புலிகளின் அரசியல் தொடர்ச்சி, வரலாற்று தொடர்ச்சி தான் naamtamilarkatchi. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெறுமனே சிங்களனோடு சண்டை போட்டார், சிங்களனை எதிர்த்து சண்டை போட்டார் என்று சுருக்கக்கூடாது. உண்மையில் அவர் ஈழத்தை கட்டமைத்து முடித்து விட்டார். ராணுவ ரீதியான கட்டமைப்பை முடித்து விட்டார், சமூக கட்டமைப்பை முடித்து விட்டார், மக்களுக்கான சட்ட திட்டங்களை நிறுவி, நிர்வாக வசதியை நிறுவி, காவல்துறை, நீதித்துறை, நடுவன்துறை, நிதித்துறை என்று, போக்குவரத்து துறை என்று ஒரு அரசு எப்படி செயல்படுமோ, ஒரு அரசு நிர்வாகம் எப்படி செயல்படுமோ அதே போலவே ஒரு நாட்டை நடத்தினார். நமது தலைவர் அடைய முடியாத ஒரே இலக்கு, நமக்கு விட்டு சென்ற ஒரே இலக்கு உலக நாடுகளின் அங்கீகாரம். அந்த உலக நாடுகளின் அங்கீகாரத்திற்காக மட்டும்தான் அவர் உலக நாடுகள் அனைத்துடனும் போரிட்டார். உலக நாடுகள் முழுக்க அரசியல் செய்தார். இருவரும் துருவங்களாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் சீனாவும் கூட நம் தலைவனை வீழ்த்துவதற்கு கைகோர்த்து நின்றார்கள். ஏன்? ஏன்? எங்களுடைய ராணுவ தளங்களை அமைப்பதற்கு ஈழத்திலே இடம் வேண்டும், அதை கொடு, உனக்கு ஈழத்தை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்று சொன்னார்கள். கிடையவே கிடையாது, முடியவே முடியாது. நீ இருவரும் துருவமாக இரு, நீ முதலாளித்துவத்தை முன்னெடு, நீ கம்யூனிசத்தை முன்னெடு, ஆனால் தமிழம் என்கிற கொள்கையை, தமிழ் தேசியத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த இனத்தானையும் எனது நிலத்திற்குள் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்காகத்தான் அவர் அழிக்கப்பட்டார், வீழ்த்தப்பட்டார். ஏன் ஈழம் அவர்களுக்கு அவ்வளவு முக்கியம்? உலக நாடுகளுக்கு ஏன் ஈழம் அவ்வளவு முக்கியம்? ஈழத்தின் புவியியல் அமைப்பு. ஈழ நாட்டை, ஈழ தேசத்தை எவன் ஆள்கிறானோ அவன்தான் தெற்காசிய பிராந்தியம் முழுமையையும் ஆள்வான். அவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த உலகம் இயங்கும். அவன் சொல்வதைத்தான் அமெரிக்கா கேட்க வேண்டும், அவன் சொல்வதைத்தான் சீனா கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புவியியல் அமைப்பு நமது தமிழீழ தேசம். அந்த தேசம் பிரபாகரன் போன்ற ஒரு சமரசமற்ற தலைவனிடம் இருக்கக்கூடாது. அது சிங்களனிடம் இருந்தால் கூட நாம் காரியம் சாதித்துக் கொள்ளலாம், நமது ஆட்சியை நிறுவிக்கொள்ளலாம் என்று நினைத்தது உலக நாடுகள். அதனால் நமது தலைவர் வீழ்த்தப்பட்டார். நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, நமது எதிரிகளுக்கு நன்றாக தெரிகிறது நாம் யார் என்று. நமது எதிரிகளுக்கு நன்றாக தெரிகிறது இவர்கள் தஞ்சாவூரில் இருந்து கொண்டு தெற்காசியா முழுமையும் ஆண்டவர்கள் என்று எதிரிக்கு தெரிகிறது. இவர்கள் மதுரையிலே இருந்து கொண்டு கிரேக்கத்தை விலை பேசியவர்கள் என்று எதிரிக்கு தெரிகிறது. நமது மரபு என்ன, நமது மரபியல் குணம் என்ன என்பது எதிரிக்கு தெரிகிறது. இன்னும் நமக்கு தெரியவில்லை. எதிரிகள் ஏன் நம்மை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதும், நாம் வென்றே தீர வேண்டும் என்று ஏன் நாம் முட்டி மோதிக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கும் ஒரே காரணம்தான், நாம் தமிழர். நாம் தமிழர் என்கிற ஒரே காரணத்திற்காகவே நம்மை வீழ்த்த துடிக்கிறார்கள். அதே காரணத்தை வைத்து நாம் மேலெழுந்து வருவதற்கு நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்சிறந்த உறவுகளை சிந்தித்து பாருங்கள். எத்தனை துரோகங்கள், எத்தனை இன்னல்கள், இவை அனைத்தையும் தாண்டி நமக்கான அரசை, நமக்கான ஒரு நாட்டை நமது தலைவர் நமக்காக கட்டமைத்து வைத்தார்.
இன்று எந்த இடத்தில் நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம்? இன்று ஈழத்தின் நிலை என்னவாக இருக்கிறது? அப்ப இதை எப்படி மாற்றி அமைப்பது? எப்படி மாற்றி அமைப்பது? முதலில் நாம் கைப்பற்ற வேண்டியது நமக்கான அதிகாரம். ஈழத்தில் நமக்கான அதிகாரத்தை நாம் இழந்து விட்டோம். இப்போது அங்கு நாடு கட்டமைக்க முடியாது என்றால் எங்கு கட்டமைக்க முடியும்? தாய் தமிழகத்தில் தான் அதை கட்டமைக்க முடியும். நமது தலைவர் சொல்லி சென்றார் அல்லவா, எனக்கு பிறகாக எனது தலைமுறை இன்னும் வீரியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று. அவருடைய தீர்க்க தரிசனத்தின்படி இன்னும் வீரியமான ஒரு போராட்டத்தை தமிழர் நிலத்திலே நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. நமது எதிரி வெறுமனே இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் கிடையாது, இங்க இருக்கிற அதிமுக காரன் கிடையாது. அண்ணன் மீண்டும் மீண்டும் சொல்வதா, எங்கள் பாதையே வேறு, எங்கள் பயணமே வேறு என்று சொல்கிறாரே. ஏன் சொல்றாரு? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக சின்ன சின்ன தடைக்கற்கள், தடைக்கற்கள். நாம் தமிழருக்கான வேலை எங்க இருக்கிறது? நாம் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகாக நமது இனத்திற்கான ஒரு நாட்டை கட்டமைப்பதற்கு நாம் போராட போகிறோமே, அரசியல் செய்ய போகிறோமே, இந்தியாவை அதை ஒத்துக்கொள்ள வைக்க போகிறோமே, அதில் இருக்கிறது நமது போராட்டம், அதில் இருக்கிறது நமது போராட்டம். இப்ப போராடுறதெல்லாம் போராட்டம் கிடையாது, இப்ப நடத்துறதெல்லாம் சண்டை கிடையாது. இன்னும் அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகாக, நமக்கென்று ஒரு அதிகாரம் கிடைத்ததற்கு பிறகாக நாம் பெரும் அதிகாரத்தை பெறுவதற்கு ஒரு சண்டையை நிகழ்த்தப் போகிறோம். அந்த சண்டையை யார் நிகழ்த்துவார்? அண்ணன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்டாயம் நிகழ்த்தும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தொடர்ந்து சுற்றுச்சூழல்.